Five Star போட்டுடுங்க madam. Food delivery boy. Friends, welcome to the channel. இந்த Swiggy, Zomato and other food delivery boys இருக்காங்கல்ல, அவங்களோட சர்வீஸு, அவங்க பார்க்குற வேலையும் அவங்க கஷ்டத்தை கவனித்து ஒரு பொண்ணு என்ன பண்ணுறதுன்னு பாருங்கள். அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு டெலிவரி, ஃபுட்டு டெலிவரி வருது. அது வாங்கிட்டு வீடியோ பாருங்கள்.
Five Star போட்டுருங்க மேடம்.
Five Star போட்டால் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்?
கொஞ்சம் ஆர்டரும் நல்ல பேரும் கிடைக்கும்.
இந்த உலகத்துல இப்போல்லாம் நல்ல பேரை வச்சுட்டு என்னென்ன பண்றது? ஆமா, சாப்பிட்டீங்களா?
ஆ
இந்தாங்க சாப்பிடுங்க.
வேணாங்க.
நான் அண்ணான் தானே கூப்பிடுறேன். அப்போ புடிங்க, சாப்பிட்டு தெம்பா வேலை செய்யுங்க. அண்ணா பார்த்து பத்திரமா போங்க.
ஆ.